ஃபர்ஸ்ட் சிறுநீரக பாதிப்புன்னா என்ன, கிட்னி ஏன் பிரச்சனைக்கு உள்ளாகிறது, என்னென்ன காரணங்களால பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து டயபெட்டிஸ், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு கிட்னி பாதிக்கப்படுது. இந்த கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ஸ், அந்த இருக்கக்கூடிய உறுப்புகளோட மாறுபாடுகள்னால பார்த்தீங்கன்னா கிட்னி பழுதாயிடுது ஈஸியாக. ரத்தத்தில் ஆர்பிசின்னு சொல்லுவாங்க, ரத்த சிவப்பணுக்கள், ரெட் பிளட் கார்பசல்ஸ் சொல்ற ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய எரித்ரோபாய்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து கிட்னியில தான் செக்ரேட் ஆகுது. இது பாதிக்கப்பட்டுச்சுன்னா அது குறைஞ்சு போயிடும். அப்புறம் ஆர்பிசி லெவல் குறைஞ்சு அனிமிக்னு சொல்லுவாங்க, ரத்த சோகை நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த ஹார்மோன் சுரக்கணும்னா கிட்னி நல்லா வேலை. சிறுநீரக பாதிப்புன்னு ஏற்படுத்தி இருக்குன்னா அது என்னென்ன பேர் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெஃப்ரைட்டின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, நெஃப்ரான்ஸ் இருக்குன்னு, 1 மில்லியன் நெஃப்ரான்ஸ், 10 லட்சம் நெஃப்ரான்ஸ் வந்து ஒரு கிட்னியில் இருக்குன்னா, அந்த நெஃப்ரைட்டிஸ்னா அதில் வந்து ஏதாவது ஒரு தொற்று கிருமி ஏற்பட்டு அந்த வடிகட்டி அந்த நெஃப்ரான்ஸை வந்து பாதிக்கும், அது பேர் நெஃப்ரைட்டிஸ். யூடிஐன்னு சொல்லுவாங்க, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக தொற்று, சிறுநீர் குழாய் தொற்றுன்னு சொல்லுவாங்க யூடிஐ. அது அதிகமாக பெண்களுக்கு ஏற்படும். சிறுநீரக கற்கள், அதாவது கிட்னி ஸ்டோன்ஸ்.